இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் 26/4/2024 முதல் 19/5/2024 வரை நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, ஐயா இப்போ தான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டுருக்கின்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். இந்த சுக்கிர பெயர்ச்சியை நீங்கள் வைத்தே தெரிஞ்சுக்கலாம். ஐயா கடவுள் நம்மளுக்கு கண்ணு திறந்துட்டார் என்றதுக்கு இந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கை காலபுருஷ தத்துவத்தில் முதல் இடத்துக்கு வராரு. 8ஆம் இடத்துல வந்தாலும் நல்ல பார்வையால், அதாவது சூரியன் உச்சம் பெற்றும் சுக்கிர பகவானும் சேர்ந்து குரு பகவானும் சேர்ந்து ஒரு பார்வை பார்க்குறாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம் செல்வங்கள் 2ஆம் இடத்தை நேரடியாக பார்க்குறாங்க. இதுவரை இல்லாது இருந்து வந்த சொந்தங்கள் இது வரைக்கும் நம்ம ஒன்றுத்துக்குமே கிடையாதுங்க, விடுங்க, நம்ம எதுக்குமே சரியில்லாத ஆட்கள் என்று நினைவு நாமளே எடுத்துக்கணும் இல்லை. நம்ம நிலைமை எப்படி தான் இருக்குமா கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம்? இனிமேல் கன்னிராசிக்காரங்க பெரிய உயர்வினை தரப்போது இந்த 24 நாட்கள் ஜாக்பாட் என்று தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை. இந்த 24 நாட்கள் 26/4/2024 முதல் அவர் மறைந்தாலும் ரெண்டாம் அதிபதி 8லே மறைந்தாலும் நல்ல செல்வங்கள் நம்ம வாழ்வில் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அந்த 19/5/2024 வரைக்கும் ஏதோ ஒரு பம்பர் ப்ரைஸோ ஜாக்பாட்டோ லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நம்மளுக்கு ஏற்படுத்தி தரதான் போகிறாங்க. பகவானுடைய பார்வை சுபர் என்று சொல்லக்கூடிய நேரடி பார்வை அங்கே நேராக ரெண்டாம் இடத்தை விழுது. இதுவரை இல்லாத இருந்து வந்த தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த தனக்காரகனை நம்மளுக்கு கொடுக்க போகிறார். எல்லா அமைப்பும் நன்றாக இருக்குது ஐயா. இனிமேல் கன்னிராசிக்காரங்க பயப்படுற அவசியமே கிடையாது. செல்வங்களாகட்டும், பொருளாதாரமாகட்டும், வியாபாரமாகட்டும், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட பிணக்குகள் ஆகட்டும், கடன் பிரச்சனை, நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்தவங்களுக்கு எல்லாருமே கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம். அமைதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காருக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுங்க. மனதில் இருந்து வந்த ஃபைனான்சியலாக யாருங்க ஐயா நாம் அதிக வட்டிக்கு வாங்கிட்டோம், கடன் நம் தலைக்கு மேலே முழுகிடுச்சு, நம்மளால் எதுவுமே செய்ய முடியல, இதெல்லாம் விலகக்கூடிய காலம். எதனா ஒரு கடவுள் நம்மளுக்கு கண் திறந்து அந்த பிரச்சனையிலேருந்து நாம் மீட்டெடுப்பார்னா கண்டிப்பாக மீட்டெடுக்கக்கூடிய காலம் ஒரு நொடி. அந்த பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும் என்று சொல்கிறோமில்லை. அந்த முருகப்பெருமான தயவு செய்து திருவடியை பிடிச்சிக்கங்க. கன்னிராசிக்காரங்க அனைவரும் அந்த முருகப்பெருமானை குலதெய்வம் என்றாவே எடுத்துங்க. தயவு செய்து அந்த முருகப்பெருமானை திருவடியை பிடிச்சு கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் அந்த முருகப்பெருமான் நீக்கி விடுவார்.
வேலுண்டு வேலுண்டு வேலையா, வினையில்லை வினையில்லை முருகையா. அந்த முருகனுடைய நாமத்தை சொல்லுங்க. இதுவரை இருந்து வந்த கணக்குகளாகட்டும் பிணக்குகளாகட்டும் பிரச்சனைகள் இருந்து விடுபடக்கூடிய காலமாக இந்த காலம் கண்டிப்பாக கண்கூடாக பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம என்னடா அது வரவு வந்துட்டுருக்கு, நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை நாம் திரும்பவும் காண ஆரம்பிச்சிட்டோமோ, நம்மளை திரும்பி பழைய நிலைமைக்கு இறைவன் கொண்டு வந்துடுவாரோ, அதுக்கு முதல் ஆதாரமே இந்த 24 நாட்கள் தான். நம்ம ரெண்டாம் அதிபதியும் சரி அவர் தான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாருங்க ஐயா. பயப்படுற விஷயமே இல்லை, தூக்கி போடுங்க. ஏன்னா 9ஆம் அதிபதி அல்லவா, அதனால் 8லே இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலம். சுக்கிர பகவானால் உங்களுக்கு பெரிய சுபத்துவம் தாழ்ந்த நிகழ்வுகளாகும். திருமணமாகட்டும், திருமணம் இந்த காதல் திருமணம் ஏற்படக்கூடிய காலமாக. ஒரு மனுஷன் இது வரைக்கும் காதலில் சிக்காமல் இருந்தால் காதலில் சிக்கிடுவார். கன்னிராசிக்காரங்க அவர் ஜாலியாக நல்லா ஜாலியாக ஊர் சுற்றி இருந்தாருன்னா அவர் மாட்டிவாருங்க. இந்த மாட்டி திருமண வாய்ப்புகள் தயவு செய்து தப்பாக நினைக்காதீங்க, அதுவும் ஒரு நன்மை. அந்த சுகபோகம் என்று சொல்லக்கூடிய எனக்கு காதலிக்கிறேன்னு சொல்கிறோம், அதுவே ரொம்ப கஷ்டம். அந்த காதல் அமைப்பு சேரக்கூடிய காலம் இந்த கன்னிராசிக்கு இந்த ஒரு நிகழ்வு நல்ல அமைப்பு சுவாமி. இதுவரை ஏமாந்திருந்த கன்னிராசிக்காரங்க இனிமேல் ஏமாற்றம் என்பது இல்லை. அவர் எல்லாமே தெம்போடு தான் வாழ போகிறாங்க. ஒவ்வொரு நாளும் தென்பான நிகழ்ச்சி தான், சுப நிகழ்ச்சிகள் தாங்க சாமி. இல்லறம் ஆகட்டும், இல்லறம் சார்ந்த விஷயங்களாகட்டும், கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு கருத்து வேறுபாடு நீங்கிட்டு இரண்டாவது திருமணத்துக்கு ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க போகிறாங்க. அந்த டைவர்ஸ்லாம் ஆகிட்டு அவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம். இந்த காலம் நல்ல ஏற்புடைய காலம் ஐயா. இதனால் நிறைய சுகபோகங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். திருப்பியும் பழைய நிலைமைக்கு நம்மளை கொண்டு வராருங்க. திருப்பியும் அந்த ஆரம்ப நிலைமைக்கு கொண்டு வந்து விட்றாரு. எந்த நேரத்துலையும் வேலை செய்யக்கூடிய யார் யாரானா கன்னிராசியார் ஐயா. அவங்க கிட்ட நீ எந்த வேலை கொடுத்தாலும் செய்வாங்க. அவ்வளோ டேலண்ட்ஸ். மனதிற்கு என்னென்ன தேவைகளோ அவங்க அனைத்துமே பூர்த்தி செய்திருவாங்க. அன்பு வேணுமா அன்பத்தை எடுத்துக்குவாங்க, காதல் வேணுமா காதல் எடுத்துக்குவாங்க, உறவு வேணுமா உறவு எடுத்துக்குவாங்க, செல்வம் வேண்டுமா அவ்வளோதான் லிமிட்டுன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இனிமேல் எல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லத்தில் நடைபெறுவதென்றால் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் திடீர் அமைப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தி தருவார். செல்வங்களோ செல்வங்கள் மறைந்திருந்தால் பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். இடம் வாங்கி விற்கலை, ரோடு போட்டு நாம் என்னங்க பண்ணுறது, கடன் போட்டேன், கடனுங்கள்லாம் கட்ட முடியலன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த சேல்ஸே ஆகாமல் நடைமுறை ரியல் எஸ்டேட் போட்டேங்க நான், கோடிக்கணக்கில் போட்டு அப்படியே நிற்குதுங்க, மண்ணிலே போட்டு அப்படியே நிற்குதுங்க. அதெல்லாம் விற்கக்கூடிய காலம் இந்த காலம். திடீர்னு பார்த்தோன்னா எல்லா சேல்ஸும் பண்ணிடும், கட கட கடன்னு விற்றுரும், நல்ல ஒரு சேல்ஸில் வந்துடும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுவோம். இந்த அமைப்பு 8லே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் நம்மளுக்கு 2ஆம் இடத்துல தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடைக்க போகுது. நல்ல கன்னிராசிக்காரங்க இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலம் இல்லை. பிஸ்னஸில் எதுவும் செய்யாமல் இருந்தவங்க கூட திடீர் என்று ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலம் இந்த காலம். அப்படியே கிடப்பிலே போட்டோம் பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த வேலையும் செய்தாலும் இருந்தால் நிம்மதியாட்டு போகலாம், விடுங்க, எதுவும் தேவையில்லைன்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் ஒரு வேலை வாய்ப்பை எடுத்து நடத்தக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது.
அன்பாகட்டும், குழந்தைகளாகட்டும், ஐயா எல்லாத்துக்கும் நோய் நொடி என்று சொல்லக்கூடிய இது வரைக்கும் நோய்வாய்ப்பட்டிருந்தவங்க கூட நல்ல நிலைமைக்கு முன்னேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த சுக்கிர பகவான் இடம்பெறக்கூடிய காலத்தில் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. உறுதியாக சொல்ல முடியும் சாமி, நல்லா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கன்னிராசிக்காரங்க இனிமேல் டெவலப்பில் அவங்க பெரிய லெவல் தான். அவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் எப்போ வந்துடுச்சுங்க விடுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இறைவனையே ஏற்படுத்தி தரப்போகிறார். மற்றவங்களாம் யாரும் தேவையில்லை. அவங்க ரெண்டாம் அதிபதியே ஏற்படுத்தி தரப்போகிறார். ஒன்பதாம் அதிபதியும் அவர் தான். நல்ல எண்ணங்கள் உருவாக போது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார். முக்கியமாக மக்களுக்கு நல்லது செய்ய போகிறாருங்க. இது வரைக்கும் வெற்றி பெறாதவர் கூட வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்கிறோமில்ல, ஏதோ ஒரு லக்கில் இவர் வந்துட்டாருங்க அப்படின்ட்டாங்க பாருங்க. அந்த லக், அந்த திடீர் அதிர்ஷ்டம் என்பது எல்லாமே அப்போ தான் கிடைக்கும். மறைவிலிருந்து நம்மளுக்கு கிடைக்கிறது அந்த 8ஆம் இடத்துலேருந்து தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா 8லிருந்து கிரகம் எங்கே பார்க்கணும், 2ஆம் இடத்தை தான் பார்க்கும். அந்த 2 என்பது தன வரவு என்று சொல்லக்கூடிய குழந்தைகள், குழந்தை எல்லாமே வீட்டில் அமைப்பு தொழிலாகட்டும், வேலை கணக்கு கண்டு என்று சொல்லக்கூடிய கடன் பிரச்சனை இது எதுவாக இருப்பின் உடல் உபாதை நோய் எல்லாமே அந்த 2 தான். அந்த 2ஆம் இடத்துல பதியும் பொழுது தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யப்படும். ஐயா பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், அரசியல் சம்பந்தப்பட்டு ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், நல்ல ஒரு முன்னேற்றங்க. இந்த முறை நல்ல ஒரு அமைப்பிலையும் சரி, ஆட்சியாகட்டும், எல்லாமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. இந்த வாய்ப்பு ரொம்ப பெரிய விஷயம். இந்த வாய்ப்பு எப்பவுமே கிடைக்காது. என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு தான் நம்மளுக்கு இது மாதிரி கிரகங்கள், கூட்டு கிரகங்கள் அமைப்பெல்லாம் நம்மளுக்கு சேரும். ஏன்னா சூரிய பகவான் உச்சம், சுக்கிர பகவான் அங்கேயே செயல்படுவார், குரு பகவானும் கொஞ்ச நாளைக்கு இருப்பார். அந்த காலம் ஒரு இனிமையான காலம் என்று தான் எடுத்துக்குவேன். திடீர் திருமணம், அதான் தான் சொன்னேன், திடீர் திருமண வாய்ப்புகள். இது வரைக்கும் திருமணமே நடக்கலை, எனக்கு தோசைங்கிறது கேதுங்கன்னு சொல்லிட்டு தோசைக்காரர்கிட்ட போய் நம்ம நொந்து நூடல்ஸ் ஆயிரும் பாருங்க. போவாத கோயில் இல்லைங்க, வேண்டாத தெய்வம் இல்லைன்றாங்க. கன்னிராசிக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வந்து நம்மளுக்கு வீட்டை தேடி வந்து கது தட்டும். அவங்க பெண்கள்லாம் பார்த்தோன்னா கன்னிராசி பெண்கள்லாம் வந்து இனிமேல் தொந்தரவே கிடையாதுங்க. மனதில் அமைதி கிடைக்க போகுது, வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்க போகுது. தாயார் வீட்டில் நாம் வாழ போகிறோம் கொஞ்ச நாளைக்கு. இந்த 24 டேஸ் நம்மளுக்கு தாயார் வீடு, 24 நாட்கள் தாயார் வீட்லேயோ அல்லது நம்ம நெருங்கிய உறவினர் வீட்லேயோ நம்ம இருக்க தான் போகிறோம். மனவில் இருந்து வந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நீங்கக்கூடிய காலம் இந்த காலம். இனிமேல் ப்ளஸ்ஸு தாங்க, மைனஸ் என்பதே கிடையாதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் மைனஸ் கிடையாது. வாழ்வில் ஏற்பட்டது வந்த துன்பத்தெல்லாம் நீக்க போகிறார் நம்மளுக்கு இறைவனே. நவ கிரகங்கள் வேறில்லை, இறைவன் வேறில்லை. அந்த சுக்கிர பகவானுடைய பார்வை அப்படியே நேரடியாக பதிய போகுது. எங்கே அந்த ரெண்டாவது இடத்தை பதிய போகுது, செல்வங்கள் சேரப்போகுது, மார்க்கெட்டிங் எல்லா விதமான பிஸ்னஸும் இனிமேல் நடக்குங்க. ரியல் எஸ்டேட் ஆகட்டும், மார்க்கெட்டிங் எல்லா வேலையும் இனிமேல் பெரிய பெரிய முன்னேற்றத்தை தரும். பேப்பர் ஒர்க்கெலாம் ஈஸியாக மூவ் பண்ணும். இனிமேல் எல்லாமே கவர்மெண்ட் அப்ரூவ்டில் அப்ரூவ்டு வாங்கலைங்க, எனக்கு அப்ரூவ்டே கிடைக்கலன்னு சொல்லிட்டு சொல்கிறோம்ல, அந்த அப்ரூவ்டுகள் கிடைக்கக்கூடிய காலம், அந்த ஒப்புதல் இல்லாமல் நமக்கு கிடைக்க போகுது ஐயா. பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறோம் சாமி. நம்ம ஒவ்வொரு பிரச்சனையாக இருந்து நம்ம வெளியே வந்துட போகிறோம் நிம்மதியாக.
அளவில்லாத அதாவது அளவில்லாத செல்வங்கள் சேரக்கூடிய காலம் இந்த 24 டேஸ் 24 நாட்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல அமைப்பு தான் நம்மளுக்கு. எந்த ஒரு கெடுதலான விஷயங்களும் காணப்படலையா. இனிமேல் உயர்வினை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் பெரிய முன்னேற்றத்தை காண தான் போகிறோம். மாதா மாதம் நம்மளுக்கு 24 நாட்கள் மட்டுமே நீங்கள் நினைக்கக்கூடாது. அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாம் இடம்பெயரும் போது சுக்கிர பகவான் இடம்போது அந்த செல்வங்களும் சேர்ந்து கிடைக்க போகுது. பலவிதமான துன்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய காலம் இந்த காலம் கன்னிராசிக்காரங்களுக்கு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய, அது எந்த டிபார்ட்மெண்ட்டாக தான் இருக்கட்டும், பொதுத்துறை நிறுவனமாகட்டும், தனியார் வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம். ப்ரொமோஷன் ஆகணும், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் எல்லாமே, திருமணம் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. வெளியூர் காதல் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, வேலை அமைப்பாட்டம், குழந்தை பேராகட்டும் எல்லாமே கிடைக்கப் போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியும் சூரிய பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு குரு பகவானும் சேர்ந்து ஒரு 4 நாட்களோ 5 நாட்களோ இருக்க போகிறார். அந்த ஒரு நாள் இருந்தாவே போதுமானது ஐயா. நல்ல நிகழ்வுகள் தேடி வரப்போது. நம்ம வாழ்வில் திடீர் அமைப்புகளும் சரி செல்வங்களும் சேரக்கூடிய காலமாக அமையப்போகிறது. அதாவது இது வரைக்கும் நிலம் வாங்கலை, இடம் வாங்கலை, எனக்கு வீடே கட்ட முடியலைங்க அப்படின்றவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களாம் இந்த முறை வீடு கட்டக்கூடிய பாக்கியம், வீடு செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியமாம். அதாவது வெளியூர் சென்று நாம் பிழைக்கின்ற பாக்கியம் ஏற்படுத்தி தருவார். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் நம்மளுக்கு வெளியூரோ வெளிநாடோ இவையெல்லாம் நம்மளுக்கு இனிமேல் அமையப்போகுதுங்க. நல்ல அமைப்போடு நாம் வாழப்போகிறோம். செல்வங்களும் சரி, திடமான ஒரு அமைப்பை, அந்த இடம் சார்ந்த விஷயம். இது வரைக்கும் வீடு கட்டலை, இடமே வாங்கலை சாமி, எதுவுமே கிடையாதுங்க. ஒரு கால் கிரவுண்டு கூட கிடையாதுங்க. ஒரு அடியோடு நிற்கிறதுக்கு இல்லை, வாடகையில் தான் வாங்க. இனிமேல் கண்டிப்பாக உண்டு. நம் வாழ்விலும் விளக்கேற்ற இறைவன் வந்து கொண்டிருக்கிறார். நல்லதே நடக்க போதியா. நம் எதை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அவசியமே இல்லை. கன்னிராசிக்காரங்க இனிமேல் கவலை என்பது கிடையாதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் கவலை என்பது கிடையாது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபட வழிபட அவர்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.